மனிதனுக்கு தேவை பணம் அல்ல, பொருளாதாரத்தின் வலிமை அல்ல, பெரிய கட்டிடம் அல்ல, பெரிய சொத்து சுகங்களும் அல்ல. மனிதனுக்கு அடிப்படை தேவை தெய்வத்தோடுள்ள உறவு. அது இருந்து விட்டால் மிச்சம் எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அதுதான் தேவை. ஆமென். எத்தனையோ பெரிய மனிதர்கள், பணம் படைத்தவர்கள், எல்லா வல்லமையும் கொண்டவர்கள், நல்ல உயர்ந்திருக்கிறவர்களுக்கு தெய்வம் இல்லாததுனால அவருடைய ஆன்மா எப்பவும் ஒரு வெறுமையில் இருக்கிறது, திருப்தியற்ற தன்மை. வேலையாள் மேல் எரிந்து எரிந்து விழுகிறார்கள், தொழிலாளிகள் மேல் சீறி விழுகிறார்கள், அவருடைய கோபத்தை எங்கேயோ கொப்பளிக்கிறார்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள். பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்மாவில் இருக்கிற அந்த குறை, அந்த ஏதோ ஒன்று நன்மை இல்லாததினால ஒரு வெறுமை அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் உங்களை பாருங்க, என்ன இல்லாட்டியும் ஒரு சமாதானம், ஒரு திருப்தி, ஒரு மகிழ்ச்சி கர்த்தர் நடத்துவார். இதுதான் தெய்வத்தின் உறவு. தெய்வ உறவு தான் உங்களை அந்த திருப்திக்குள் வைத்திருக்கிறது, நன்மைக்குள் வைத்திருக்கிறது. எத்தனை பேர் ஆமீன் என்று சொல்ல முடியும்? இந்த அனுபவத்தை எல்லா பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் நம்ம ஜெபிக்கணும். தெய்வ உறவு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த உறவை அறியவில்லை, இந்த உறவை காணவில்லை, இந்த உறவுக்குள்ளே நடக்கவில்லை. அவர்கள் ஒரு நான் கிறிஸ்டியன் அல்லது தெய்வத்தை அறியாத ஒரு மனிதனை போல வாழுகிற அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். அவங்கள்ட்ட நம்பிக்கை இல்லை. வாயிலிருந்து வர்ற வார்த்தை நம்பிக்கை இல்லாத வார்த்தை. அதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஜெபிக்காதது தான் காரணம். ஜெபம் ஒரு மனிதனை கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்காக தேவன் கொடுத்திருக்கிற ஒரு ஆயுதம். எந்த மனுஷனும் தெய்வ உறவோடு வாழ வேண்டும். இதுதான் கர்த்தருடைய நோக்கம். அதனால நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்கள் கண்களுக்கு தெரிகிற எல்லா மனிதர்களும், நீங்கள் பார்க்குற மனிதர்கள் உண்டா இல்லையா? ஒரு நாள் குறைந்தபட்சம் 100 50 1000 வேற நீங்கள் பார்ப்பீங்க உங்கள் கண்ணால். எல்லாரும் ஆண்டவரோடு நடந்தால் நல்லா இருக்காதா? அப்படி ஒரு ஆசை இருக்கா இல்லையா? தெய்வ உறவோடு இந்த மக்கள் வாழணும் அப்படின்னு எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? ஏன்னா தெய்வ உறவு வந்தாச்சுனாலே சமாதானம் வந்துடும், வீட்டில் சண்டை குறைஞ்சிரும், சச்சரவு குறைஞ்சிரும், போராட்டம் இருக்கும், நமக்கு கஷ்டம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் உடனே போகும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவருடைய உறவு இருக்க இருக்க எல்லாத்திலையும் ஒரு தெய்வீக திருப்தி இருக்கும். பார்த்துக்கலாம், கர்த்தர் இருக்கிறார், கைவிட மாட்டார். இதுதான் நமக்கு தேவை. தெய்வ உறவு உள்ளவங்களை பாருங்க, அவர்களுடைய மனம் சந்தோஷமா இருக்கும். அவங்க அதிகமாக பலவீனப்பட மாட்டாங்க. என்னன்னா அவங்க இருதயத்தில் கவலை இருக்காது. கவலை கர்த்தருடைய பாதத்தில் வச்சுட்டு அவங்க ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு காரணம் தெய்வ உறவு தான். ஆகையால் நாம் இன்னைக்கு அப்படி தான் ஜெபிக்க போறோம். ஆண்டவர், நாங்கள் பார்க்குற எல்லாரும் தேவ உறவை கட்டி காத்து வாழட்டும்னு சொல்லி எல்லாரும் அப்படி எழுந்து ஆண்டவர் சமூகத்தை நோக்கி நாம் கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். நான் இன்னைக்கு இந்த இடத்துல வரும்போதே எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்களை பார்த்தேன். பேருந்திலே, ரோட்டிலே, ஆண்டவரே எங்கள் வீட்டின் தெருவிலே, எல்லையிலே, ஆண்டவரே நான் கடந்து வந்த பாதையிலே நிறைய மனிதர்களை பார்த்தேன். ஆண்டவரே, அவங்க எல்லாம் தெய்வ உறவோடு பலர் இல்லை. ஆண்டவரே, அவருடைய முகம், அவருடைய வலி, அவருடைய வாக்கு, சிலர் தள்ளாடி தள்ளாடி மதுபோதையில் நடக்கிறதை கண்டேன். சிலர் துக்கத்தில் தலை கவிழ்ந்து நடக்க கண்டேன். சிலர் அழுது நொந்து நூலாகி வாழ்கிறதை பார்க்கிறேன். ஆண்டவரே, இவையெல்லாம் நான் பார்த்தவை. ஆண்டவரே, இந்த மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இவங்களுக்கு தேவை உங்க உறவுப்பா, தெய்வத்தின் உறவு, படைத்தவரின் உறவு. படைத்தவரின் உறவை மனிதர்கள் வாங்கி செல்லுவது கெட்டிக்காரத்தனம், ஞானமுள்ளவனுடைய செயல், புத்திமானுடைய வேலை அது. ஆண்டவரே, அதில் இந்த நான் பார்த்த, நான் கண்ட ஆண்டவரே, என் சொந்த பந்தங்கள், என் உறவுகள் எல்லாரும் ஆண்டவரே தேவ உறவில் வாழ்வதற்காக இதோ நாங்கள் கருத்தாக ஜெபிக்கிறோம். எல்லாம் வாய் திறந்து ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? ஏசப்பா, எனக்கு இன்னும் வல்லமை வேணும்ப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். ஜனங்கள் தேவ உறவோடு நடக்கணும். ஜனங்கள் தேவ உறவை காணணும். ஆண்டவரே, அந்த கிருபை உண்டாகட்டும். ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் உங்க உறவு உண்டாகட்டும். தெய்வத்தோடு நடக்கிற ஒரு புத்திமான்களாய் எங்கள் குடும்பத்தார், எங்கள் வீட்டார், எங்கள் பிள்ளைகள், நாங்கள் பார்க்கிற மனிதர்கள் எல்லாருக்கும் தேவ உறவு தேவை. ஆண்டவரே, அதை கொடுக்கும்படி, அவர்களுக்கு மெய்யான தெய்வ பாதையை காட்டும்படி இதோ நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ உறவோடு நடக்காத பல மனிதர்கள், நம்பிக்கையற்றவர்களாய் வாழ்கிற பல மனிதர்கள் அநேக விதத்தில் வேதனைப்படுவதை பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, எங்கள் ஜனங்களுக்கு உங்க உறவு தேவையப்பா. நீர் அவர்களுடைய இருதயத்தில் வாழ்கிற தேவன், அவர்களுடைய சரீரத்தில் ஆண்டவர் குடியிருக்கிற தேவன். ஆண்டவரே, நீங்க அவங்களுக்குள்ள வந்து எல்லா பிள்ளைகளும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஏசப்பா என்னோடு இருக்கிறார் என்று சொல்லத்தக்க ஒரு தீவிர உறவை அவர்களுக்குள்ளே கர்த்தர் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். வாய் திறந்து, வாய் திறந்து, வாய் திறந்து கேளுங்க. இது ஒரு முக்கியமான ஜெபம். இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு தேவை தேவ உறவு, ஆண்டவரோடு நெருங்கின தொடர்பு, படைத்த தெய்வத்தோடு நெருங்கின தொடர்பு. அந்த தொடர்பு தான் ஒரு மனிதனுடைய முக மலர்ச்சி. அதுதான் அவனுடைய இருதயத்தின் அகற்றில் நிறைந்திருக்கிற ஆனந்தத்திற்கு அடையாளம். அது அப்படியே வாங்கிக் கொள்ளட்டும். நான் பார்த்த, நான் கண்ட, என் தெருவில் நடந்து சென்ற எல்லா மனிதர்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கட்டும் அப்பா. தெய்வ உறவோடு ஜனம் நடக்கட்டும். தெய்வத்தின் கரத்தை பிடித்து கொண்டு வாழட்டும். தெய்வத்தின் கரத்தை பிடித்து கொண்டு நடக்கட்டும். ஒவ்வொரு மகனும் மகளும் ஆண்டவருடைய பிள்ளையாய், இன்னும் தேவ மகிமையை சுமந்து கொண்டு செல்லுகிற பிள்ளையாய், ஆண்டவருக்கு ஏற்புடைய பிள்ளையாய் ஜனங்களை மாற்றும்படி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மிகுந்த தரிசனத்தோடு கருத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுங்க. நம்மை காண்கிற தேவன் அவர், ஜெபத்தை கேட்கிற தேவன் அவர், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். எல்லா ஜனங்களும் தேவ உறவோடு வாழட்டும், தேவ உறவோடு வாழட்டும். தேவ உறவு, தகப்பன் மகன் மகள் என்ற அந்த நல்ல உறவில் பிள்ளைகள் மனிதர்கள் வாழ்ந்து கொள்ள ஆண்டவர் இரக்கம் பாராட்டுங்க. எல்லா மனிதர்களுக்கும் நீர் வேண்டும், எல்லா குடும்பத்துக்கும் நீர் வேண்டும், எல்லா தேச தலைவர்களுக்கும் நீர் வேண்டும். யார் யார் உம்மை விரும்பி கூப்பிடுகிறார்களோ அவருடைய இருதயங்களில் வாசம் பண்ணும்படி இதோ ஒரு சிறு கூட்டம் உம்மை நோக்கி ஜெபிக்கிறது. ஆண்டவர் ஜெபத்தை கேட்பீராக, எங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவீராக. யோவான் 14:14 என் நாமத்தில் எவைகளை கேட்டாலும் அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, அவைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த எல்லா மனிதர்களும் ஒரு நாள் ஆண்டவரை காண்பதற்கு, அவரோடு நடப்பதற்கு வேண்டிய கிருபையை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி. எல்லா மகனும் மகளும் நாங்கள் சந்தித்து ஜெபித்த எல்லா பிள்ளைகளுடைய வீடுகளிலும் ஆண்டவரை வெற்றி மேல் வெற்றி உண்டாக, ஆண்டவருடைய வல்லமை விளங்க, எல்லா மனிதர்களும் கர்த்தரோடு நடக்கிற பாத்திரங்களாய் மாறுவார்களாக. நீர் அப்படி கிருபை செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.